நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் மேல்மலை கிராமமான பூம்பாறை மலை கிராமத்தில் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவில் தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கிராமம் வந்து பூம்பாறை. பூம்பாறை கிராமத்தில் மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில், குழந்தை வேலப்பர்ன்ற கோயில். அங்கே தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அந்த குழந்தை வேலப்பரில் வந்து இன்னைக்கு வந்து கொடியேற்ற நாள். இங்கே வந்து மக்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம். இப்போ மக்களோட இதை இப்போ கேட்போம். வணக்கம்.
பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில் வந்து சுமார் மூவாயிரம் பழமை பழமை வாய்ந்தது. இந்த கோயிலில் வந்து நூற்றம்பது வருஷமாக கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாள் திருவிழா நடைபெறும். அதில் முதல் நாள் திருவிழாவான இன்னைக்கு கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியிருக்கு. தொடர்ந்து ஒம்பது எட்டு நாள் வாகனங்கள் பவனி வந்து ஒன்பதாம் திருநாளான தேர் திருவிழா வந்து இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை நடைபெறும். அது சமயம் வந்து மிக அதிரி விமர்சையாக இருக்கும். எல்லாரும் வந்து சிறப்பித்து முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்க. மறுநாள் வந்து கவை தேர் அதை விட சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு வந்து முருகனுடைய அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வணக்கம்.
ஐயா,
ஐயா வணக்கம். நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ பரம்பரையாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூம்பாறையில் குடியேறி இந்த பூம்பாறையில் உருவாக்கப்பட்ட குடும்பத்தில் நான் பிறந்து வந்தவன்.
இந்த திருவிழா எவ்வளோ மிக சிறப்பாக நடக்குங்க?
ரொம்ப சிறப்பாக நடக்கும், ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ஆ, இது எத்தனை நாள் திருவிழாங்கய்யா?
இது பன்னெண்டு நாள் திருவிழா.
சரிங்க சரிங்க
பன்னெண்டு நாள் திருவிழா நல்லா சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு இருந்து ஸ்டார்டிங் வந்து கொடியேற்றம் இன்னைக்கு கொடியேறி இருக்கு.
சரிங்க சரிங்க.
இனி அடுத்து வந்து பன்னெண்டு நாள் லாஸ்ட் முடிய வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாம்
நல்லதுங்க.
சார் வணக்கம் சார்.
ஆ,
சார் நாங்கள் வந்து இங்கே திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுக்கா பூம்பாறை கிராமம். இங்கே வந்து ஸ்ரீ குழந்தை வேலப்பர் திருக்கோயில் இருக்குது. இது வந்து பழனி அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு உபகோயில் இது. இங்கே வந்து இன்றைக்கி முதலாம் நாளான கொடியேற்ற விழா நடைபெற்றிருக்கு சார். வெகு விமர்சையாக நடைபெற்றிருக்கு. இனி வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி தைப்பூச தேர் திருவிழா நடக்கும். அதுவும் ரொம்ப விமர்சையாக இருக்குங்க சார். இது வந்து போகரால் செய்யப்பட்ட சிலை. பழனி டு சேம் பழனியும் இதுவும் ரெண்டு சிலை போகர் செஞ்சார் சார். அது வந்து நவபாசானத்தினால் உருவாக்கப்பட்டது. இது வந்து தசபாசானம். அதை விட ஒரு மூலிகை எக்ஸ்ட்ரா பயன்படுத்தி பத்து பாசானத்தில் உருவாக்கப்பட்டிருக்குங்க சார்.
அதே மாதிரி இங்கே அங்கப்பிரசவம் பண்ணுறது வந்து மெயின் ரோட்டில் தான் பண்ண முடியுன்றாங்க.
ஆமாம்,
அதே வந்து ஜென்ட்ஸ் மட்டும்தான், ஆம்பளை மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றாங்க. அதோட
சில காலமாக வந்து லேடிஸும் பண்ணுறாங்க. அங்க பிரதேசம்.
லேடிஸ் லேடிஸும் பண்ணுது.
முன்னாடி வந்து ஆண்கள் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார். இப்போ வந்து இப்போ இடைய காலத்தில் வந்து பெண்களும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி சரி,
நல்ல முறையாக அந்த குழந்தை வேலைப்படுற அருள்னால எல்லாருமே நல்ல முறையாக பண்ணுறாங்க சார்.
கண்டிப்பாக. இது எல்லாம் ஊர் எல்லாம் கம்ப்ளீட்டாக விரதம் இருப்பீங்க நீங்கள் எல்லாரும்.
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக சார். இங்கே வந்து சார் சா- நம்ம
ரொம்ப
மார்கழி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சாதி மத வேறுபாடெல்லாம் இல்லை. நம்ம இஸ்லாமியர்கள்லேருந்து எல்லாருமே இந்த தேர் திருவிழாவுக்கு எல்லாருமே ஒற்றுமையாக வந்து விரதத்தை கடைப்பிடிப்பாங்க.
ம் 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 எல்லாரும் வந்து கலந்துக்கிருவாங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பாக.
சரி.
இத்திருவிழாவின் முதல் நாளான இன்று மலையில் சேவல் வாகனத்தில் சுவாமி பவனி நடைபெறும். விழாவின் இரண்டாம் நாளான நாளை பதினைந்தாம் தேதி சுவாமி அன்ன வாகனத்திலும், பதினாறாம் தேதி மயில் வாகனத்திலும், பதினேழாம் தேதி காளை வாகனத்திலும், பதினெட்டாம் தேதி ஆட்டுக்கிடா வாகனத்திலும், பத்தொன்பதாம் தேதி பூத வாகனத்திலும், இருபதாம் தேதி சிங்க வாகனத்திலும், இருபத்தி ஒன்றாம் தேதியான யானை வாகனத்திலும் சுவாமி புறப்பாடு நடைபெறுகிறது. திருவிழாவின் முக்கிய நாளான வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி குதிரை வாகனத்திலும் நடைபெறுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி மாலை பழனி முருகன் மலைக்கு வழி அனுப்பும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அன்று இரவு கொடியிறக்கமும் நடைபெற்று திருவிழா இனிதே நிறைவடைகிறது. இதற்கான ஏற்பாடுகளை பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில் நிர்வாகத்தினர் உட்பட பூம்பாறை கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் செய்து வருகின்றனர். மேலும் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்ற ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குழந்தை வேலப்பரை சாமி தரிசனம் செய்தனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.